Rubai Store YouTube channel எல்லாருக்கும் வணக்கம். இப்போது ஆடி சீசன் போயிட்டுருக்கு. எல்லா கடையிலுமே வந்து aadi offer கொடுத்துட்ருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி நம்ம ரூபாய் கடையில் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே ஆடி தான், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே வந்து ஆஃபர் தான். இந்த வீடியோவில் வந்து நம்ம நாலு டாப்ஸ் ஐநூறுரூபா ஆஃபர் பார்க்க போகிறோம். நாலு ஐநூறுரூபா ஆஃபரில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா பாப்கார்ன் மாடல் வந்திருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே ஹெவியாக செல்லர் ஐட்டம். இப்போது பாப்கார்ன் டாப்ஸ் வந்து நீங்கள் எங்கே எடுத்தாலுமே வந்து உங்களுக்கு வந்து two hundred three piece five hundred தான் சொல்லுவாங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு டாப்ஸ் ஐநூறுரூபா தான். இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டாப்ஸ் வேணாம் அப்படின்னா நீங்கள் ரெண்டு டாப்புக்கு ரெண்டு பேண்ட் எடுத்துக்கலாம். லெகின்னு, பிளாசோ, பட்டியாலா இந்த பேண்ட் வேணால் எடுத்துக்கலாம். எனி ஃபோர் பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடில் வந்துடும். ஃபேப்ரிக்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து காட்டனில் இருக்குது, ரேயானில் இருக்குது, பாப்கார்னில் இருக்குது, டெல்டா இருக்குது, ஸ்லப் ரேயானில் இருக்குது. ஸோ எல்லா மாடல்ஸ்லையுமே நீங்கள் வந்து கலந்து எடுத்துக்கலாம். எனி ஃபோர் பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடில் வரும். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம கடையில் அவைலபிளாக இருக்கும். சைஸஸ் வந்து எம்எல் எக்ஸ்எல் வரைக்கும் ஃபோர் டாப்ஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டெய்லி அப்டேட் ஆகிட்டே இருக்கும். புது புது டிசைன் வந்துகிட்டே இருக்கும். ஸ்டாக்ஸ் வந்து எப்பயுமே ரீஃபில் ஆகிட்டே இருக்கும். கடைக்கு டைரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள், நீங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் ரெகுலராக பண்ணுவோம்.